வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Transformers and Rectifiers. இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் ஓவர் வியூ பார்க்கும்போது இவன் வந்து நிறைய type of diverse product range of transformers அவன் ப்ரொடியூஸ் பண்ணுறான். ரொம்ப டெக்னிக்கலாக இருக்குது. அதே மாதிரி இவன் B2B model தான். பொதுவாக டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் வந்து B2B மாடலாக தான் இருக்கிறதுக்கு பெரும்பகுதியான வாய்ப்புகள் இருக்கும். குளோபல் ஃபுட் பிரிண்ட்டை பொறுத்த வரைக்கும் 25+ கண்ட்ரீஸில் இவனுக்கு ட்ரேட் இருக்குது. இவனோட மார்ச் 2025ஓட பார்க்கும்போது ஆர்டர் புக்கை பார்க்கும்போது 5132 கோடி ரூபாய்க்கு ஆர்டர் புக்கில் இருக்குது. அதே மாதிரி குவார்டர் Q4ல இருக்கக்கூடிய ஆர்டர் மாத்திரமே, இன்ஃப்ளோ வந்த ஆர்டர் மாத்திரமே 2144 கோடி ரூபா. இந்த இயருக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டருங்கிறது 4504 ரூபா. சப்சிக்வெண்ட்டாக என்கொயரி அண்ட் நெகோசியேஷன்ல இருக்கிறது 22,000 கோடி ரூபாய்க்கு இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் டிமாண்ட் இருக்கான டிமாண்ட் இருக்கு. ஏன்னா இன்னும் இபியோட கிரிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போறாங்க. பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அதனால வந்து சப்ஸ்டேஷன்ஸ் போடக்கூடிய சூழல் வருது. இந்த மாதிரியான சூழல்ல இவங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்கும். பட் அங்கங்கே இருக்கக்கூடிய கம்பெனிஸ் அவங்க டாமினேட் பண்ணிக்குவாங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இந்த சூழல்ல இப்போ இவனுடைய வேல்யூவேஷன் நம்ம பார்ப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் ஸ்டாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் புல்லிஷ்ல இருக்கு அப்படிங்கறது இவங்க சொல்றாங்க. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 719ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 518 அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் ஆயிருக்கு. இன்னைக்கு மாத்திரம் 24 ரூபாய் ஏறி இருக்கு, 5%. அதே சமயத்துல நம்ம மனசுக்குள்ள வச்சுக்க வேண்டியது, இவன் வந்து ஏஎஸ்எம் லாங் டேர்ம் ஏஎஸ்எம்ல இவன் வந்து இப்போ சர்வைலன்சஸ்ல இருக்கிறாங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட் லைனோடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா ப்ராஃபிட் ரியலைசேஷன்ஸ்குள்ள இவங்க போவாங்க, கெயின் ரியலைசேஷனுக்குள்ள போவாங்கங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஃபண்டமெண்டலா இவன் டிவிடெண்ட் கொடுக்குறானாக்க டிவிடெண்ட் கொடுக்குறான். இவனுடைய ஃபேர் ப்ரைஸ் நான் ட்ரெண்ட் லைன்ல நான் போட்டு வச்சிருக்கக்கூடிய ஃபார்முலா பிரகாரம் 540 ரூபா வருது. High rate of interest coverage ratio maintain பண்றாங்க. Current ratio appropriate level maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு 24 இருக்கு, ஹை தான். அதே மாதிரி ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 17 இருக்கு, அதுவும் ஹை தான். டெப்ட் டு ஈக்விட்டி 0.2 இருக்கு, வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட். பிஇயை பொறுத்த வரைக்கும் 72, பிபியை பொறுத்த வரைக்கும் 14. ஸோ இப்போ இது வந்து நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆச்சுனாலோ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் முழுகும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இவனுடைய பிஇ க்ரோத் பார்த்தோம், டிடிஎம் க்ரோத் வந்து 0.2 அப்படின்னு இருக்கு. தென் சப்சிக்வெண்ட்டாக ரிலேட்டிவ் ரிட்டர்ன்ஸ், ஏன்னா 4 குவார்டரோட ரிசல்ட் வந்திருக்கு, அதனால ரிலேட்டிவ் ரிட்டர்ன் வர்சஸ் 51 இயர்னுங்கிறது 119% வந்து ரிலேட்டிவ் ரிட்டர்ன் பாசிட்டிவாக இருக்கு. நெக்ஸ்ட் இயருக்கு 1 இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் பார்க்கும்போது 11.4 அப்படின்னு சொல்லி எக்ஸ்பர்ட்ஸ் எதிர்பார்க்குறாங்க. நமக்கு நம்ம கால்குலேஷன் என்ன வருதோ அதை நம்ம பார்த்துக்கலாம்.
இப்போ இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இவன் வந்து என்ன பண்றான்னா Q4 result கொடுத்துட்டான். Q4 result கொடுத்துட்டதுனால ஆனுவல் ரிசல்ட்டுக்கும் மார்ச் 2025னு ஏற்றி விட்டான். ஆனால் எனக்கு இதில் ஒரு சின்ன இது யோசனை என்ன இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, சில எக்ஸ்பென்சஸ் சில இன்கம் வந்து ஆனுவலைஸ்டாக இருக்கும். அதெல்லாம் வந்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல ரிஃப்ளெக்ட் ஆயிருக்காது. அந்த மாதிரியான சூழல் வந்துச்சுனாக்க ஆனுவல் ரிசல்ட் வெளியில வரும்போது கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் இப்போ நமக்கு பேலன்ஸ் ஷீட்டு 2025 போட்டு பேலன்ஸ் ஷீட்லாம் அப்டேட் பண்ணிட்டான். ஸோ இப்போ இங்கே டோட்டல் அசெட்டுங்கிறது 87% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 125% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவனுடைய P&L பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 2025க்கு ஓவராலாக பார்க்கும்போது 381% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ 57% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய EPS பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 7.1ன்னு வந்திருக்கு. 2024ல 1.5ன்னு இருந்தது, இப்போ 7.1ன்னு இருக்கு. ஸோ இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 ரூபாய்க்கு கிட்டக்க, அதாவது 5 ரூபா 60 பைசா கிட்டக்க இவன் ஏறி வச்சிருக்கிறான். ஆனா இந்த EPSக்கு அவன் ஒவ்வொரு குவார்டர்லையும் மேலே ஏற்ற ஏற்ற ஆல்ரெடி ஏற்றி வச்சிருப்பான். இனிமே Q1ல என்ன பெர்ஃபார்ம் பண்ண போறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ நமக்கு குவார்டர்லி ரிசல்ட் பார்க்கும்போது Q4 வந்திருக்கிறதுனால கம்பேரிசன்ங்கிறது March 2025 and 2024 March compare பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 135% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ 33% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி Q to Qன்னு பார்க்கும்போது நமக்கு வந்து ரெவன்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 120 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டுமே வந்து ஒரு 40 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா EPS உடைய லெவல் பார்க்கும்போது ஒரு 1 ரூபா 30 பைசா இன்க்ரீஸ் ஆகி 3 ரூபா 10 பைசான்னு இருக்கு. இப்ப இவனோட இது பார்க்கும்போது EPS உடைய TTM நம்ம பார்க்கும்போது 10 ரூபா 70 பைசாலேருந்து 7 ரூபா 10 பைசா அப்படிங்கிற லெவலுக்கு EPS உடைய TTM குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழல்ல இவன் ஃபர்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட், ஏன்னா இப்போ கம்மியா இருக்கு, அதனால கரெக்ஷன் வரணும். ஃபர்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட்டுக்கு பாசிட்டிவான எஸ்டிமேஷன் இருக்கு, அதனால அப்படியே தொக்கி நிக்கிறாங்க. அது ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது நமக்கு மேலேயா கீழேயாங்கிறது ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போதைக்கு தொக்கி நிக்கிறாங்க, யோசிச்சு யோசிச்சு தான் நம்ம எதுவும் செய்யணும். இந்த சூழல்ல MF தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.02% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. FIS தன்னோட ஹோல்டிங்ல 0.25% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த MF பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவன் வந்து கீழே மைனஸ் விற்கவே இல்லை, குறைக்கவே இல்லை ஹோல்டிங்கை, அவன் வாட்டு ஏற்றிக்கிட்டே இருக்கும், பாசிட்டிவா தான் இருக்கு. அதே மாதிரி நமக்கு இவங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க FISும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 6-9 குவார்டரா வந்து இவன் வந்து விற்க ஹோல்டிங்கை குறைக்கவே இல்லை, டிக்ரீஸ் பண்ணவே இல்லை, பாசிட்டிவா தான் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறான். அதுக்கு முன்னாடி தான் 0.05 ரேஞ்சுக்கு குறைச்சி வச்சிருக்கிறான். ஸோ இப்போ இந்த கிட்டத்தட்ட 9 குவார்டரா அவன் ஏற்றிக்கிட்டே தான் இருக்கிறான். அதையும் நம்ம வந்து பார்க்குறோம். இந்த மாதிரியான சூழல் இருக்கு. இப்போ இவனுடைய EPS தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 41.7ன்னு இருக்கு. Fair price 81, current price 518. Current ப்ரைஸுக்கும் fair ப்ரைஸுக்குமான ratio 6.3. இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான், கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். EPS TTM 7.1 இருக்கு. 4 குவார்டரோட ரிசல்ட் வந்துட்டதுனால குமுலேட்டிவ் EPSஆக இருந்தாலும் சரி, EPS TTM எல்லாம் ஒரே வேல்யூவாக தான் இருக்கும். ஸோ இப்போ இதோடைய ஆவரேஜ் 1.8. அப்போ இங்கே நமக்கு இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, நமக்கு எக்ஸிட் ஆக போகிறது 0.7. ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது ஆவரேஜே கூட தான் இருக்குது. ஏன்னா நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர வரைக்கும் ஆவரேஜில் தான் நம்ம லீட் எடுக்கணும். அப்போ எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் இது வந்து ஆவரேஜுங்கிறது கூட தான் இருக்குது, 1.8. அதே சமயத்தில் பெர்ஃபார்மன்சஸ் வந்து ஷோ பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டரோட இபிஎஸ் வந்து 3.1, அதுக்கு கீழே எடுத்தா அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் யோசிக்கக்கூடியதாக இருக்கும். இவன் 1 புள்ளி எடுத்தாலே பார்த்து 1.8 எடுத்தாலே இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் போகும். ஆனால் கம்பெனியோட பெர்ஃபார்மன்சஸ் வந்து கம்மியாயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க அப்போ கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். காரணம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பாசிட்டிவாக இருக்குது, எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கூட இருக்குது. அப்படிங்கிறதுனால நெக்ஸ்ட் குவார்ட்டரோடைய ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவன் வந்து அந்த ஒரு ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது என்ன ரேஞ்சு அப்படிங்கிறத நம்ம வந்து சார்ட்ல பார்ப்போம். எனிவே இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனையே எடுத்துட்டு வந்தால் கூட இது வந்து இன்னொரு 2 குவார்டர் 3 குவார்டருக்கு இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இது வந்து புல்லிஷ்ல தான் இருக்கிறான். இப்போ இதோட நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 118லேருந்து 169. இவன் இதெல்லாம் தாண்டி தான் இப்போ இருக்கிறான். இப்போ நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நான் சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் வந்து கீழே இருந்து நான் பிபி வரைக்கும் தான் மார்க் பண்ணிக்கிறேன், சப்போர்ட் எடுக்கல. நான் பிபியில இருந்து நம்ம பார்ப்போம். பிபி வந்து பார்த்தோம்னா 165லேருந்து 171, R1 272லேருந்து 282, R2 404லேருந்து 431, R3 591லேருந்து 626, R3க்கும் R2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 509லேருந்து 523, R4 828லேருந்து 872, R4க்கும் R3க்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 703லேருந்து 743, R3 591லேருந்து 626. இப்போ இவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், R3 வரைக்கும் போயிட்டு அப்படியே R2 வரைக்கும் இறங்கி R2ல சப்போர்ட் எடுத்துட்டு இப்போ R2 R3யோட மிட் பாயிண்ட் லெவல்ல நின்றுட்டு இருக்கிறான். ஏன்னா எந்த பக்கம் போறதுன்னு தெரியல. இப்போ இது ஸ்டாக்னேட் ஆகுது, இந்த இடத்துல இருக்கு. இது வந்து இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு நமக்கு பாசிட்டிவா நம்மளால எதிர்பார்க்க முடியாதுங்கிற சூழல் வந்துச்சு அப்படின்னு சொன்னாலும், இல்லாட்டி மார்க்கெட்டே கீழே அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இவன் R1 வரைக்கும் இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது ஒண்ணு. இல்லை நெக்ஸ்ட் குவார்டருக்கான ரிசல்ட் நமக்கு வந்து எங்கிட்டு வேணாலும் வரட்டும், இப்போ இருக்கக்கூடியது ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் மேனேஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னோம்னா R2 R3ங்கிற ரேஞ்சுக்குள்ள இவன் ஏதாவது இந்த மிட் பாயிண்ட் ரேஞ்ச் வரைக்குமோ இல்லாட்டி இந்த ரேஞ்ச் வரைக்குமோ சுத்திட்டு இருக்கிற சைட்வேஸ் சுத்திட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மேலே பாசிட்டிவா 3.1 உடைச்சு மேலே கொண்டு போனான்னாக்க இவன் R4 வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் ஆக்சுவலாக நம்ம R4 வரைக்கும் போட்டிருக்கிறோம். R4 sometimes R5 போகும், நான் R4 வரைக்கும் தான் நான் மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ சம்டைம் பல நேரங்களில் R3 உடைய சைக்கிள் எண்ட் ஆகும். ஆக்சுவலாக R4 வரைக்கும் போகலாம், R3 உடைய சைக்கிள் எண்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் வந்து சைக்கிள் எண்ட் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரியான மார்க்கெட்டோட பிஹேவியர் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இது கீழே கரெக்ஷன் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்கள்.